மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலக சமூக தொடர்பு நாள் என்று ஏன் கொண்டாடுகிறோம் என்ற சிந்திக்கின்ற வேளையிலே, இந்த உலக சமூக தொடர்பு ஞாயிறு கொண்டாட்டத்திற்கான காரணம் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே நம்மால் காண முடிகிறது. இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நீண்ட மாதங்களாக நடைபெற்ற அந்த ஒரு சங்கத்திலே 1963ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய இரண்டாவது ஏடாக இன்டர் மிரிஃபிகா என்ற லத்தீன் பெயர் கொண்ட இந்த ஆவணம் வெளியிடப்படுகிறது. இந்த ஆவணத்திலே முக்கியமாக 4 காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று, இதுவரை உலகிலே வளர்ச்சியடைந்திருக்கின்ற தொழில்நுட்ப மற்றும் சமூக தொடர்பு வளர்ச்சியை திரு அவை முதல் முறையாக அங்கீகரிக்கிறது. இதற்கு முன்னால் இதெல்லாம் நமக்கு வேண்டாம், நற்செய்தி அறிவிப்புக்கு இவை பயன்படாது, இதெல்லாம் ஒரு உலகசார் காரியங்கள் என்ற அந்த நிலை மாறி இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை திரு அவை சிவை தேவையானதுதான், பயனுள்ளதுதான் என்ற அந்த அங்கீகாரத்தை தருகின்றது. அதே வேளையிலே அந்த சங்கம் எல்லாரும் ஊடகங்களை தங்கள் கையில் எடுத்து பயன்படுத்திவிட முடியாது, எனவே ஊடகங்களை சரியான முறையில் பயன்படுத்தினால் நன்மைகள் விளையும், அதை சரிவர பயன்படுத்தாமல் தங்களுக்கு விருப்பமான விதத்திலே ஒவ்வொரும் பயன்படுத்தினால் நம்பிக்கைக்கு அது ஊறு விளைவிக்கும் என்பதையும் இந்த ஆவணம் சுட்டி காட்டுகின்றது. அதற்காக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு திரு அவையிலே இருக்கிற எல்லாருக்கும், சிறப்பாக ஒரு சில குழுக்களுக்கு பயிற்சி வழங்கப்பட வேண்டும். அந்த ஊடகங்களை எப்படி பயன்படுத்துவது, எதுவரை நாம் செல்லலாம், எதற்கு மேல் செல்லக்கூடாது என்ற அந்த வழிவகைகளெல்லாம் அங்கே வகுத்து இந்த ஊடகங்களை சரியாக பயன்படுத்த வேண்டிய வழிகாட்டுதலையும் இந்த ஆவணம் நமக்கு தருகிறது. ஏறக்குறைய இன்று பல ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் நின்று அந்த ஆவணத்தை பார்க்கும்போது இன்று தொலைக்காட்சி, AI போன்ற நிலைக்கு நாம் வந்துவிட்ட பிற்பாடு திருச்சபையினுடைய வளர்ச்சி முதலிலே ஊடகங்களே வேண்டாம், ஊடக சாதனங்களே வேண்டாம் என்ற நிலை மாறி அதையும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்து இன்று இந்த உலக சமூக தொடர்பு நாள் வழியாக மக்கள் எல்லாரும் இதை சரியாக பயன்படுத்துங்கள் என்ற அழுத்தத்தை கொடுப்பதோடு அதற்குரிய வழிகளையும் காட்டுவது இந்த ஞாயிறு கொண்டாட்டத்தினுடைய முக்கியமான உள்ளடக்கமாகும். அதை எப்படி என்று கொஞ்சம் சற்று விரிவாகவும் பார்ப்போம்.